வணக்கம். பழமொழிகள் கூறும் சமூக விழுமியங்கள் பற்றி ஆராய்வோம். இன்றைய பழமொழி ஐந்து பெற்றால் அரசனும் ஆண்டியாவான். இப்பழமொழி ஐந்து பெண் பிள்ளைகளை பெற்றால் அரசன் ஆண்டியாவான் என கருத்து மருவி வந்தது. இது தவறான விடயம் ஆகும். குடும்பத்தில் ஐந்து எதிர்மறை குணங்கள் உள்ளவர்கள் இருந்தால் அக்குடும்பம் சீரும் சிறப்புடன் வாழ முடியாது என்பது ஆகும். ஒன்று, ஆடம்பரத்துக்காய் செலவு செய்யும் தாய். ரெண்டு, குடும்ப பொறுப்பு இல்லாது உழைக்காமல் திரியும் தந்தை. மூன்று, ஒழுக்கம் இல்லாத பெற்றோர்கள். நாலு, பெற்றோர் சொல் கேளாத பிள்ளைகள். ஐந்து, மற்றவர்களை ஏமாற்றி பிழைப்பவர்கள். இந்த ஐந்து குணங்கள் இருக்குமாயின் அந்த குடும்பம் சீரும் சிறப்புடன் வாழ முடியாது. அரசனும் ஆண்டியாவான் என்பது கருத்து ஆகும். நன்றி.